ஸோ ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம குட் பேட் அக்லியோட டீசரை பார்த்துருப்பீங்க. எல்லாருமே வந்து பயங்கரமாக என்ஜாய் பண்ணிட்டாங்க. அண்ட் எல்லாருக்கும் பயங்கரமான ட்ரீட் இருக்க போகுது குட் பேட் அக்லி அப்படின்னு தான் சொல்லணும். அண்ட் இந்த படத்தோட கதையை வந்து ஒரு மாதிரி வித்தியாசமானதாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. எல்லாரும் வந்து இந்த படம் வந்து கொரியன் படத்தோட காப்பி அப்படின்னு சொல்கிறாங்க. பட் இந்த படம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பக்காவான ஃபேன் பாய் எடுத்தால் எப்படி இருக்கும் அப்படின்றதான் சொல்ல போகிறோம். ஸோ இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ஜனவரி மாதம் dhanush sir வந்து நம்ம Ajith sir வந்து மீட் பண்ணியிருக்காரு. அண்ட் மீட் பண்ணி நான் உங்களுக்கு ஒரு கதையை டைரக்ட் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னு சொல்லி கதையோட அவுட்லைன் ஒன்று சொல்லியிருக்காரு. அண்ட் நம்ம அஜித் சாருமே வந்து கதை நல்லா இருக்குது, இதை கண்டிப்பாக டெவலப் பண்ணிட்டு வாங்க, நிச்சயமாக நம்ம ஒரு கதை பண்ணலாம் அப்படின்னு பேச்சு போயிட்டு. அண்ட் இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நம்ம அஜித் சாரோட ஃபேன்ஸ் எல்லாம் தலைவா திரும்ப சிவா கூட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதை கன்ஃபார்ம் பண்ணுற விதமாக விஷ்ணுவர்தனையும் ஓரமாக வச்சுட்டு சிவா சிறுத்தை சிவாவையும் ஓரமாக ஒதுக்கிட்டு திரும்ப அடுத்த படத்தை வந்து ஆதிக் ரவிச்சந்திரன் கிட்டே தரப்போகிறதா பேச்சு போயிட்டுருக்கு. இதை பற்றின உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்கிறேங்க. Thank you நண்பா.